India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays nale adu namma G T Holidays da. G T Holidays, South India's number one travel brand.
பார்வையிட்டதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இது குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணுங்க.
அதாவது மோகன், பொதுவாக கன்னியாகுமரி உலக புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம் என்பதால் தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் காலாண்டு விடுமுறையின் கடைசி நாளான நேற்று கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் கூட்டமானது அலைமோதி காணப்பட்டது. மேலும் ஆயுத பூஜை, விஜயதசமி பண்டிகை நாட்களை ஒட்டி அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு தொடர் விடுமுறை என்பதால் சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரிக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்தனர். இதையொட்டி கன்னியாகுமரியில் கடல் நடுவே அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் மண்டபம், அதை இணைக்கும் கண்ணாடி நடைபாலம் கன்னியாகுமரி சுற்றுலா தலத்தில் மிக சிறப்பு வாய்ந்ததாகும். அதன்படி கடந்த ஐந்து நாட்களில் எழுபதாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகள் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்படும் படகு சவாரியில் பயணம் மேற்கொண்டு திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் மண்டபம் கண்ணாடி பாலத்தை சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டுள்ளனர். இதில் நாற்பத்தி ஏழாயிரம் சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்த பயணச்சீட்டு எடுத்து பயணம் மேற்கொண்டவர்கள், இருபத்தி மூணாயிரம் சுற்றுலா பயணிகள் ஏற்கனவே முன்பதிவு டிக்கெட் எடுத்து பயணம் மேற்கொண்டவர்கள் என பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவிப்பானது இன்று வெளியிட்டுள்ளது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சதீஷ் ராஜா.